இஸ்லாமியருடைய ரம்ஜான் பண்டிகைக்கு, ரமலான் திருவிழாக்கு திமுகவை கேட்குறோம் நாங்கள் கேள்வி, அதிமுகவை கேட்குறோம், நீங்கள் போகிறீங்க. அதே மாதிரி கிறிஸ்டியனுடைய கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க, அங்கேயும் போகிறீங்க. அந்த மாதிரி இந்துக்களுடைய ஒரு விழாவுக்கு நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க, நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வராங்க. இது வந்து செக்குலரிசம் ஆகுமா? கிடையவே கிடையாது. இது தவறான முறையில் வாக்கு அரசியலாக இந்த செக்குலரிசத்தை மாற்றி பண்ணி இங்கே வந்து மக்களை ஏமாற்றி செஞ்சிட்டு இருக்குது திமுக. I dot in dot. Sonia அம்மா வந்து ஒரு முடிவு எடுத்து, சரி சரி நமக்கு போய் இந்த வம்பு நம்ம போயிட்டு வந்துடுவோம் போயிட்டாங்கனாக்கா இவங்க போகிறதுக்கு தயாரா? ஒருத்தர் கோயிலுக்கு போய் போகிறேங்கிறாரு, ஒருத்தர் யோசனை பண்ணுறேங்கிறாரு, ஒருத்தர் கொடுத்துட்டீங்க தேங்க்ஸ்ங்க நான் வரலைங்கிறாரு. இப்படியான நிலைமையில இந்த கோயிலை 4 மாதம் கழிச்சு திறந்தாலும் அவர் தான் பிரதம மந்திரி, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
மேடம் வணக்கம். இப்போ ராம ஜென்மபூமி கம்மிங் 22nd வந்துட்டு டெம்பிள் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எப்படி எல்லாரும் கலந்துப்பாங்களா?
வணக்கம்மா. உங்களுக்கும் நம்ம நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் இந்த வருஷத்தில். ஆனால் அது ஒரு கடவுளை பற்றி ப்ரோக்ராம் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வருகிற 22ஆம் தேதி அன்னைக்கு ராம் மந்திர் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் சொல்லுவாங்க. ராமர் பிறந்த குழந்தையை வச்சு ஒரு கோயில் கட்டி பூஜை செய்ய போகிறாங்க. அது வந்து பிஜேபி கவர்மெண்ட்டோ சென்ட்ரலில் இருக்கிற கவர்மெண்ட்டோ ஸ்டேட்டில் இருக்கிற கவர்மெண்ட்டோ பண்ணலை. அதை முதல்ல நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம். ஏன்னா இதை சுற்றி தான் ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ வட இந்தியாவிலையும் சரி, நாடு முழுவதுமே. இது எப்படின்னாக்க அந்த காலத்தில் இஸ்லாமியர் படையெடுப்பும் போது பாபர் எடுத்த போது அங்கே வந்து ஒரு இந்து கோயில் இருந்ததாகவும் அதை அழித்து அங்கே ஒரு மசூதி கட்டிட்டதாகவும் அதுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சு போய் எல்லாத்துக்கும் வந்து ஒரு கேஸ் எல்லாம் இந்த ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி கேஸ் எல்லாம் தொடர்ந்து 2019 நவம்பர் மாதத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது. முக்கியமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் முக்கியமானது. அது வந்து மத்திய அரசுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி கோயில் கட்டுவதற்கான ஒரு டைரக்ஷன் நீங்கள் எடுத்து செய்யணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த மத்திய அரசுக்கு கொடுத்த விதி வழிமுறைகள் மேலே தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டு வருது. இப்போ நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னாக்க, இந்த கோயிலை கட்டுறது எல்லாமே அதுக்குன்னு தனியாக ஒரு அறக்கட்டளை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த அறக்கட்டளை தான் அதில் ஈடுபட்டு அதை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு 1400 கோடி ஒரு பட்ஜெட்டில் அது கட்டுறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் ஃபுல்லாக அவங்க பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு வந்து வருகிற 22ஆம் தேதி அன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமரை வந்து கலந்துக்கிட்டு பிரதிஷ்டையை அந்த பால குழந்தை ராமரை கொண்டு வந்து வைக்கணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும், முக்கியஸ்தராக நீங்கள் தான் பண்ண அவங்க கேட்டுக்கிட்டாங்க. நல்லா சொல்ல விரும்புகிறேன், அவர் பாரத பிரதமராக மத்திய அரசாக அந்த இடத்துல எங்கேயுமே போகலை. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட், உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் அங்கே போகலை. அந்த அறக்கட்டளை அவரை கூப்பிடுது, அங்கே போகிறாரு. அதுதான் முக்கியத்துவமாக நாங்கள் பண்ணுறோம். அங்கே போகிறாரு, அந்த பூஜையை செய்யப்படுற. இதே அறக்கட்டளை தான் போன வருஷம் அந்த அடிக்கல் நாட்டு விழா நடத்துவாங்களே, அந்த பூஜைக்கும் பாரத பிரதமரை கூப்பிட்டாங்க. அதன் பேரில் தான் அவங்க போனார், அங்கே வந்து பூஜை செஞ்சார், அவ்வளவுதான். இதில் அரசியலோ பிஜேபியோ எந்த இடத்துலையுமே அது வரலைங்கிறத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்துப்போம், இங்கே தமிழ்நாட்டில் மயிலாப்பூர் எடுத்துப்போம், சின்ன விஷயத்துக்கு எடுத்துப்போம். மயிலாப்பூரில் கொலு வைக்கிறாங்க. கொலு வைக்கிறதுக்கு யார் கூப்பிட்டாங்க? நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில், நான் கூட பார்த்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துர்கா ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு அந்த அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் கூட்டிகிட்டு வராரு அது தொடக்க விழாக்கு. அதில் கூட முதலமைச்சருடைய மனைவி, முதலமைச்சர் இல்லைங்கிறத நல்லா நோட் பண்ணணும் நம்ம. இப்போ இதை அனுமதிக்கலாம், சின்ன ஒரு விஷயத்துக்கு இதை அனுமதிக்கலானாக்க அந்த அறக்கட்டளை ஒரு மாண்புமிகு பாரதர் கூப்பிட்டு அவரை வந்து திறந்து வைக்க சொல்லியும் இல்லை பூஜை செய்ய சொல்கிறது என்ன தவறு இருக்குது? இதில் என்ன தவறு சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த தவறும் கிடையாது. அதன் பேரில் தான் போகிறாரு அந்த ராம ஜென்ம பூமி பண்ண. அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியினுடைய தலைவராக ஒருத்தர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். அவங்க தான் இந்த அழைப்பிதழெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கோபாலபுரத்தில் ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, அந்த வர சொல்லி RSS அமைப்பில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நாங்கள் கேட்குற ஒரு கேள்வி, இஸ்லாமியருடைய ரம்ஜான் பண்டிகைக்கு, ரமலான் திருவிழாக்கு அவங்க விருது இஃப்தார் அவங்க விருதுன்னு வைக்கிறாங்க. அந்த இஃப்தார் விழாவுக்கு வந்து எல்லா நீங்கள் போகிறீங்க, திமுகவை கேட்குறோம் நாங்கள் கேள்வி, அதிமுகவை கேட்குறோம், நீங்கள் போகிறீங்க. அதே மாதிரி கிறிஸ்டியனுடைய கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க, அங்கேயும் போகிறீங்க. அந்த மாதிரி இந்துக்களுடைய ஒரு விழாவுக்கு நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. அது இங்கே மட்டும்தான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறோம். எனக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. நீங்கள் எடுத்துட்டீங்கனாக்க, அதாவது தேசிய கட்சிகள் இல்லாத மாநில கட்சிகள் ஆட்சி புரிகிற வெஸ்ட் பெங்காலில் கூட துர்கா விழா, துர்கா தேவியோட விழா, நவராத்திரி விழா பெருமதை பண்ணி எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட பாப்புலேஷன் ஜாஸ்தி, அவங்க கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆந்திரா, தெலுங்கானா, இதில் இருக்கிற மத்திய மகாராஷ்டிராவில் இருக்கிற சிவசேனா, அப்புறம் அந்த NCP, அப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற SP Mulayam Singh Yadav, அப்புறம் அவங்க BSP அவங்க மாயாவதி மேடம், அப்புறம் இங்கே இருக்கிற பினராயி விஜயன், இவங்கெல்லாம் கூட இது மாதிரி ஒரு கருத்து வேற்றுமை ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட பினராயி விஜயன் போகிறாரு. மூணுத்துக்கும் இந்த திருச்சூர் பூர விழாத்துக்கு போகிறாரு, அதுக்கப்புறம் அனந்தப சுவாமி கோயிலுக்கு போகிறாரு. அப்படி இருக்கிறச்ச இவங்க மட்டும் இதை வந்து செக்குலரிசம் சொல்லி கிறிஸ்துவம் இஸ்லாமியர் விழாக்களுக்கு விட்டு போகிறாங்க, இந்து விழாக்களுக்கு போகல. அது கிடையவே கிடையாது. செக்குலரிசம்ங்கிறது எல்லா மதங்களையும் இணைத்து எல்லா மதத்து மக்களையும், எல்லா மதத்துடைய வழிபாடுகளையும், எல்லா மதத்தினுடைய நெறிமுறைகளையும் பயன்படுத்தி மக்களை சந்தோஷமாக வச்சிருக்கிறது தான் செக்குலரிசம். ஒரு சண்டையை உருப்படுத்தி நாட்டில் நிலைத்தன்மை இல்லாமல் எப்போதும் ஒரு அவங்க வளர்ச்சியை தடுக்கிறதுங்கிற பண்ணுறது செக்குலரிசமே கிடையாது. When you are destroying the development in the name of diversion, not following the secularism is not a secularism. அதுதான் சொல்லுது கான்ஸ்டியூஷனும். செக்குலரிசம்ங்கிறது எல்லாத்தையும் இணைச்சு போகணும். அதாவது ரெண்டு மதத்தை பார்த்துட்டு ஒரு மதத்தை கைவிடுறது செக்குலரிசம் சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் ராகுல் காந்தி பண்ணிட்டு இருக்காரு. I.N.D. பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இதை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இப்போ எல்லாருக்குமே அந்த ட்ரஸ்ட்லேருந்து இன்விடேஷன் போயிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க இந்த எதிர்கட்சிகள்? இதை பற்றி நம்ம ஏன் சோனியா காந்தி கூட பார்த்து கொடுத்துருக்காங்க. சோனியா காந்தி அவர்கள் இந்து மதத்தில் இருக்கிற ராஜீவ்காந்தியை மணம் முடித்த பிறகு அவர் ஒரு இந்து, கணவனுடைய மதம் தான் அவருக்கு போகும். அவர் தனிப்பட்ட முறையில் வேணால் அவருடைய ஒரிஜினல் மதத்தை ஃபாலோ பண்ணலாம். இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் போவாரா? அதில் அவங்க இருக்கிற கட்சிக்காரங்க இல்லை போயிடாதீங்க, நமக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போயிடும் அப்படின்னு புத்திமதி சொல்லி செக்குலரிசத்தை டிஸ்பிளே கெடுப்பாங்களா? அப்படி கெடுத்தானாக்கா அது செக்குலரிசம் கிடையாது. மேடம் நீங்கள் போங்க, எல்லாரும் நமக்கு வேணும், ஒத்துமையாக இருக்கணும், அதான் செக்குலரிசம் புத்திமதி சொல்லுவாங்கனாக்கா அது வரவேற்கத்தக்கது. அது அவங்களுக்கு, இங்கே இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கோபாலபுரத்தில் கொண்டு போய் கொடுத்துருக்கு. இந்த கோபாலபுரத்தில் ஏன் கொடுத்தாங்கனாக்க, முதலமைச்சருடைய தாயார் அங்கே வாழறாங்க. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவருடைய மனைவி மூத்த குடிமகள், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மூத்த குடிமகள், ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்த மூத்த குடிமகள் அவங்க. அந்த அம்மாவை மதித்து, பெரியவங்களை மதித்து தான் இன்றைக்கி கொண்டு போய் ஒரு RSS வந்து முதல் பத்திரிகையை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்குறது அந்த திமுகவோட கட்சியில் இருக்கிறவங்களுக்கு. இதுவே அவங்க புரிஞ்சுக்கணும் எந்த அளவுக்கு பெரியவங்களை மதித்து, இந்துக்களாக இருந்தாலும் இவங்க சொல்கிற இந்துக்கள் எடுத்துப்பான், இந்துக்களாக இருந்தாலும் அவங்களுடைய கோயில் வழிபாட்டுக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய முதல் மூத்த தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர் இல்லாத போது அவருடைய மனைவியை மூத்த தலைமையாக நினச்சி கொண்டு போய் பத்திரிகை கொடுத்துருக்காங்க. இது பாராட்ட தகுந்த வேண்டிய விஷயம் இல்லையா? இந்த மாதிரி இன்னிய அளவுக்கு என்றைக்காவது ஒரு இந்த இதுக்கு எடுத்துப்போம், அந்த பேர் என்ன, ஜெயலலிதா மேடத்தை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்களாம் கொடுத்து அதிமுக விஷயத்தை விட்டுடுவோம், அது வேறு விதம். இன்றைக்கி பாஜகவில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறோம். நாகப்பட்டினம் ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்க தமிழ்நாட்டில் இருக்கா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச் வேர்ல்டு ஃபேமஸ், இந்த பக்கம் வந்து தர்கா இருக்குது வேர்ல்டு ஃபேமஸ் நாகூரில். அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த நாகப்பட்டினங்கிற ஒரு இந்து கோயில் இருக்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்க அங்கே தான் நீங்கள் செக்குலரிசத்தை போய் பார்க்கணும். இந்த விழாக்கும் மக்கள் போகிறாங்க. எதுக்கு? வேளாங்கண்ணி விழாக்கும், இந்த பக்கம் இந்த கந்தூரி நான் தர்கா இந்த விழாக்கும் மக்கள் போகிறாங்க. அதுதான் செக்குலரிசம். அப்படி இருக்கிறத நீங்கள் விட்டுட்டு இதே அங்கே இருக்கிற சவுந்தரராஜ பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த முத்து மாரியம்மன் ஒரு கோயில் இருக்குது. அந்த விழாக்கெல்லாம் இவங்க போகிறதா தெரியல. இங்கே போகிறாங்க, வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க, நாகூர் தர்காவுக்கு போயிட்டு வராங்க. இது வந்து செக்குலரிசம் ஆகுமா? கிடையவே கிடையாது. இது தவறான முறையில் வாக்கு அரசியலாக இந்த செக்குலரிசத்தை மாற்றி பண்ணி இங்கே வந்து மக்களை ஏமாற்றி செஞ்சிட்டு இருக்குது திமுக. I dot in dot. இன்றைக்கி I dot இன் டாட்டுக்குள்ளே ஒரு குழப்பம். ஏன்னாக்கா கம்யூனிஸ்டுக்காரங்க வாங்கிக்கிட்டாங்க, ரொம்ப சந்தோஷங்க சொல்லிட்டு நாங்கள் வரலன்னு சொல்லிட்டாங்க, விட்டுடுவோம் வெஸ்ட் பெங்காலில் கராத்தே. அதே வந்து முலாயம் சிங் யாதவ் எடுத்துக்கோங்க, அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, நான் முதல்ல போவேன் எனக்கு இன்விடேஷன் வந்துச்சுன்னு. இது நல்லா இங்கே இருக்கிற திமுக காது கொடுத்து திறந்து கேட்டுக்கணும். அவங்க போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ சோனியாவோட பேச்சை கேட்டு தான் இவங்கெல்லாம் நடப்பாங்க. இவங்களுக்கு சுயபுத்தி கிடையாது. இப்போவே தனியாக நிற்க மாட்டாங்க, எலெக்ஷன்லேயும் தனியாக நிற்க மாட்டாங்க, கூட்டணியில் தான் நிற்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறனாலும் யார் சொல்கிறாங்களோ சொல்ல பேச்சை கேட்பாங்க. அதனால் இப்போ சோனியா அம்மா என்ன சொல்ல போகிறாங்க காத்துட்ருக்காங்க. சோனியா அம்மா வந்து ஒரு முடிவு எடுத்து சரி சரி நமக்கு போய் இந்த வம்பு நம்ம போயிட்டு வந்துடுவோம் போயிட்டாங்கனாக்கா இவங்க போகிறதுக்கு தயாராக போயிட்டு வந்துட்டு இப்போ சொல்கிறாங்களே சில பேர் வந்து இஸ்லாமியர் ஓட்டு வேணும் கூட பொட்டு வச்சுக்காமல் வராரு. சில பேர் ஒரு புது பிரிஞ்சு போனவங்களாம், பாஜகலேருந்து பிரிஞ்சு போனவங்களாம், அவங்கெல்லாம் போயிட்டு வந்தானாக்க பொட்டு கூட வச்சுக்காம அந்த ஓட்டு வேணும் பண்ணுறாங்க. ஒரு நாடக அரசியல், உள்ளத்தால் அரசியல் கிடையாது, அது நாடக அரசியல் பண்ணுறாங்கல்ல. அப்போ வந்து அவங்க போயிட்டு வந்துட்டாங்கனாக்கா இவங்க போகாமல் இருப்பாங்களா? போயிட்டு வந்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி சிறுபான்மையர் ஓட்டு போயிடுச்சு போயிடுச்சு. என்னங்க சிறுபான்மையர் ஓட்டு? நீ மக்களுக்கு டெவலப்மெண்ட்டை பண்ணுங்க. அவங்களுக்கு நீங்கள் கடனாளாக்கி ஆக்கி இன்றைக்கி ஒரு ரேஷன் கடையில் ஒரு ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு 3.71 lakhs liability கொடுக்கறது செக்குலரிசமாக சொல்லி பண்ணுறது தப்பு. ஏன்னாக்க அவங்களுடைய டெவலப்மெண்ட்டை கெடுக்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணுற தவறான செக்குலரிசம். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அவங்களே வந்து எங்கே ஒரு ரெண்டு இப்போ நீங்கள் எடுத்துக்க வெளிநாடு எடுத்துக்கோங்க. இப்போ ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய மதம் இருக்குது. அந்த இஸ்லாமியர் படையெடுப்பு வந்து பெல்ஜியத்தில் போயிட்டு அவங்க இருக்கிறச்ச அவங்க படையெடுக்கும் போது அங்கே கொண்டு போய் மாதா சர்ச்சு கேத்தலிக் சர்ச்சை கட்டிட்டாங்க. The moment Belgium became free first அதை இடிச்சிட்டு அவங்க கேத்தலிக் சர்ச்சை கட்டிட்டாங்க. அது அவங்களுடைய மத கோட்பாடு இதுதான் இருக்கணும்னு நினச்சாங்க. ஏன்னா மெஜாரிட்டி நாங்கள் தான் சொன்னாங்க, ரைட்டா? அந்த மாதிரி மெஜாரிட்டி கூட நாங்கள் சொல்லலைங்க. அவங்களையும் தோழமையாக தான் கூப்பிட்றோம், வந்து கலந்துங்க கூட. இப்போ ஓஎஸ்சி கூட இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, அந்த தோழரை கூட தான் கூப்பிடுறாங்க ராம் ட்ரஸ்ட் பூமியில். அப்படி இருக்கிறச்ச இப்போ நான் என்ன சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் பார்த்து இப்போ திமுக என்ன செய்ய போகிறதுங்கிறத இங்கே இருக்கிற தமிழக வாக்காளர்கள், இந்து வாக்காளர்கள் வேடிக்கை பார்க்கணும். அதனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு தெரியும். இதனால் செக்குலரிசம் உடைய போகிறத இப்போ போயிட்டு வந்தால் தான் செக்குலரிசம் நிற்குங்கிறது என்னுடைய கட்சி. இப்போ வந்து யூகே எடுத்துப்போம், யூஎஸ் எடுத்துப்போம், அங்கெல்லாம் கூட லட்சுமி நாராயண டெம்பிள் கட்டியிருக்காங்க. யூகேயில் கூட அங்கே சீனிவாச பெருமாள் கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் துபாய்க்கு அந்த இஸ்லாம் கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரியில் வந்து சத்யநாராயணா கோயில் கட்டியிருக்காங்க. அந்த சத்யநாராயணா கோயிலுக்கு பாரத பிரதமரை கூப்பிட்ருக்காங்க, அவங்க தான் திறக்கணும்னு. அது பிஜேபியை கூப்பிட்டாங்க, பிஜேபியை கட்டிச்சாங்க இல்லை இல்லை.
அவரை கூப்பிடுறாங்கங்க, அவர் கூப்பிடுறாரு போகிறார். நீங்கள் கூட இப்போ என்ன பண்ணுறீங்க, கோவாவில் ஒரு சர்ச்சு கட்டுங்க பெரிய லெவலில், அதே மாதிரி ஒரு வேறு ஹைதராபாத்தில் ஒரு பெரிய மாஸ்க் கட்டுங்க, கூப்பிட்டுட்டு பாரத பிரதமரை கூப்பிடுங்க அடிக்கல் நாட்டு விழாவுக்கும் ரெண்டு இடத்துலையும். வராமல் இருப்பாரா பார்ப்போம், வருவார். ஏன்னா அதுதான் செக்குலரிசம். ஆனால் இது செக்குலரிசம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய மனைவி வந்து செக்குலராக இருக்க விரும்புகிறாங்க, போய் கோயிலுக்காக அவங்க மற்ற இடத்துக்கு போகிறதில்ல, அவங்கள கூட்டு வச்சு பண்ணுறாங்க. அப்போ தவறு கிடையாது. பாரத பிரதமரை கூப்பிட்டா பிஜேபி அரசியலாக்குது, இன்னொரு கோத்ரா மாதிரி நிகழ்வு நடக்கும், அப்புறம் வந்து ராமர் இதை பண்ணார், அவர் வந்து மாமிசத்தை சாப்பிட்டாரு, இதெல்லாம் என்னங்க பேச்சு? ஏன்னா அப்படி பார்க்க போனோன்னா இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி அவங்க முறையில் என்னமோ செய்கிறாங்க. பிறந்த அன்னைக்கு சர்ச்சிலெல்லாம் என்னமோ வயல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் பாரத பிரதமரை அவங்க மதித்து கூப்பிட்டுருக்காரு. பிஜேபியோட ஃபங்க்ஷன் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுது. இப்போ வேளாங்கண்ணிக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. என்ன அவங்களுக்கு ஹெல்த்து, சிவிக் கம்யூனிட்டிஸு, போகிற வரத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டு, மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கா பாதுகாப்பு, ரைட்டா? இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு பெரிய விழா வருதுன்னா அது செய்ய வேண்டியது அந்த மாநிலத்தோட பொறுப்பு. அதை தான் வந்து யோகி ஆதித்யநாத் அந்த ட்ரஸ்ட்டு கேட்டிருக்கு, அதை அவர் செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. இதை உடனே யூபி கவர்மெண்ட் பண்ணுது, பிஜேபி செய்யுது, வாக்கு அரசியல் பார்க்குது. எங்கள் வாக்கு அரசியல் பார்க்காமையே இப்போ 5 மாநிலங்களில் 4 மாநிலங்கள் ஆல்மோஸ்ட் வின், 5வது மாநிலம் தெலுங்கானாவில் கூட மெஜாரிட்டி அவங்களுக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நம்பர் ஆஃப் சீட் போயிருக்கு. இதுதான் வாக்கு அரசியல் கிடையாது. வாக்கு அரசியல் என்பது லாஸ்ட் மினிட்ல கூட மக்கள் என்ன நினைக்கிறோம் அந்த பட்டனை தட்ட போகிறாங்க, அதுதான் வாக்கு அரசியல். இதை பண்ணதுனால அவங்க வாக்கு அரசியல் பண்ணிடுவாங்களா அப்படிலாம் ஒன்று கேட்குறோம். இப்போ வந்து திமுக சொல்கிறாங்க என்ன வாக்கு அரசியலுக்கோசரம் அது நடக்குது இது நடக்குதுன்னு. நீங்கள் டெவலப்மெண்ட்டே கொடுக்காம நீங்கள் வாக்கு அரசியல் தான் அங்கே டெவலப்மெண்ட் வந்ததுனால தான் அங்கே வாக்கு அரசியல் வந்தது. அங்கே வந்து மகிழாருக்கு பேட்டி பகனாங்கிறது மகிழா திட்டம் கொடுத்துருக்காங்க, கேஸ் கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு செல்ஃப் ஹெல்ப் குரூப் கொடுத்துருக்காங்க. இதனுடைய பிரதிபலிப்பு தான் அங்கே வாக்கு அரசியலாக மாறுச்சு. நீங்கள் அதை இங்கே செய்கிறீங்களா? நீங்கள் கடனை கொடுக்குறீங்க, 3.71 கடன், ஃப்ரீபி கொடுக்குற, 1000 ரூபா கொடுக்குற, 1000 ரூபாய் எங்கேருந்து எதுக்கு இங்கே கடன் கொடுக்குறீங்க? எங்களுடைய வரி பணங்க அது. வரி பணத்தை மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துங்க, மகளிருக்கு செல்ஃப் ஹெல்ப் குரூப் ரெடி பண்ணுங்க. இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் செல்ஃப் ஹெல்ப் குரூப்புனால எத்தனை ஜனங்க நல்லா வாழறாங்கிறது பக்கம் பக்கமாக போடுறாங்க அவங்க. அந்த மாதிரி இங்கே காட்ட முடியுமா திமுக அரசியலில்? எதுலேயும் கொஞ்சம் லஞ்சம் ஊழல். ஏங்க நான் சொல்கிற லஞ்சம் ஊழல் நீங்கள் சொல்கிறீங்க, பாஜக மேலே இருக்குங்கிறத சொன்னானாக்க இன்றைக்கி ராம் மந்திரில் நடக்குது, 1400 கோடி ரூபாய்க்கு ஒரு தனி ட்ரஸ்ட் பண்ணுது. அப்படி இருக்கச்ச ஒரு சுத்த கையை நேர்மையானவர், நல்ல ஒரு மக்களுடைய நலத்தை பார்க்குறவர், டெடிக்கேட்டடாக இருக்க, டெவலப்மெண்ட் பண்ணுறாரு, நல்ல கைன்னு சொல்லி தான் அவரை கூப்பிடுது. இதில் தவறு எதுவும் இல்லையே. இதில் என்ன இருக்குது? நாட்டினுடைய first citizen of the nation, நாட்டினுடைய முதல் குடிமகன், அவரை சொல்லி கூப்பிடுறாங்க. அதில் என்ன தவறு இருக்குது? இதில் எந்த தவறும் கிடையாது. இங்கே நாட்டு தமிழ் மாநிலத்தோட முதல் குடிமகனோட மனைவி தான் போகிறாங்க. நல்ல வித்தியாசத்தை பாருங்கள். அந்த மனைவிக்கு எந்த அந்தஸ்துன்னு தெரியல, ரைட்டா? அதனால் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்னாக்க, பாஜக ராம் மந்திரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணி வருகிற தேர்தலில் வெற்றி முகாமை நோக்கி போகிறதுன்னு சொல்கிறது தவறான அணுகுமுறை. ஏன்னா ஆல்ரெடி தீஸ்ரி பார் ஹிந்தியில் சொல்லுவாங்க, மூணாவது முறையாக பாரத பிரதமராக போகிறார் நரேந்திர மோடி தீர்மானிக்கப்பட்ட விஷயம். இந்த கோயிலில் 4 மாதம் கழிச்சு திறந்தாலும் அவர் தான் பிரதம மந்திரி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரைட்டா? ஏன்னா இங்கே உள்ளுக்குள்ளே சண்டை, ஒருத்தர் கோயிலுக்கு போய் போகிறேங்கிறாரு, ஒருத்தர் யோசனை பண்ணுறேங்கிறாரு, ஒருத்தர் கொடுத்துட்டீங்க தேங்க்ஸ்ங்க நான் வரலைங்கிறாரு. இப்படியான நிலைமையில அவர் பாரத பிரதமர், நிரந்தர பாரத பிரதமர் மூணாவது ஆக போகிறாரு. இதில் என்ன தவறு இருக்குது? 4 மாதம் கழிச்சாலும் அவர் தான் திறக்க போகிறாரு, அதில் சந்தேகமே இல்லை. ரைட்டா? அவங்க கூப்பிட போகிறாங்க, அவர் தான் திறக்க போகிறாங்க. இதனால் வாக்கு அரசியல் கிடையாது என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.